முருகப்பெருமானுக்கு சஷ்டி விரதம் விசேஷம் என்று அனைவருக்கும் தெரியும். அதே போல கார்த்திகை விரதம் விசேஷம் என்றும் பலருக்கும் தெரியும். ஆனால் இந்த ஒரு நாள் சஷ்டி திதியிலேயே கார்த்திகை விரதம் வந்திருப்பது கோடியில் ஒரு நாள் கஷ்டங்களை தீர்க்க வல்ல நாளாக மாறிவிட்டது. இன்று இந்த முருகப்பெருமானின் மந்திரத்தை ஒருமுறை பக்தியோடு கேட்டாலே தீராத மன கஷ்டங்கள் தீரும், தீராத மன வேதனைகள் தீரும், தீராத மன பாரங்கள் தீரும், தீராத மன உளைச்சல்கள் அனைத்தும் நீங்கி மனம் காற்று போல லேசாகிவிடும். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. ஓம் தேவா ஊச்சுஹு நம கல்யாண ரூபாய நமஸ்தே விஸ்வமங்கள விஸ்வபந்தோ நமஸ்தேஸ்து நமஸ்தே விஸ்வபாவன நமோஸ்து தே தானவவர்யஹந்த்ரே பாணாசுரப்ராணஹராய தேவ பிரலம்பநாசாய பவித்ரரூபிணே நமோ நம சங்கரதாத துப்யம். த்வமேவ கர்த்தா ஜகதாம் ச பர்த்தா த்வமேவ ஹர்த்தா சுஜித பிரசீத பிரபஞ்சபூதஸ்தவ லோகபிம்பः பிரசீத சம்வாத்மஜ தீனபந்தோः தேவரக்ஷாகரஸ்வாமின் ரக்ஷணः சர்வதா பிரபோ தேவப்ராணாவநகர பிரசீத கருணாகர. ஹத்வா தே தாரகம் தைத்யம் பரிவாரயுதம் விபோ மோசிதாः சகலா தேவா விபத்யः பரமேஸ்வர. இதி ஸ்ரீ சிவமகாபுராணே ருத்ரசம்ஹிதாயாம் குமாரகண்டே துவாதசோத்யாயே தாரகவதனானந்தரம் தேவைः கிருதகுமாரஸ்துதிः. ஓங்காரநகரஸ்தம்தம் நிகமாம் தவனேஸ்வரம் நித்யமேகம் சிவம் சாந்தம் வந்தே குஹமுமாசுதம். வாசாமகோச்சரம் ஸ்கந்தம் சிதுத்யானவிஹாரிணம் குருமூர்த்திம் மகேஷாணம் வந்தே குஹமுமாசுதம். சச்சிதனந்தரூபேஷம் சம்சாரத்வாந்ததீபகம் சுப்பிரமணியமனாத்யந்தம் வந்தே குஹமுமாசுதம். சுவாமிநாதம் தயாசிந்தும் பவாப்தே தாரகப்பிரபும் நிஷ்கலங்கம் குணாதீதம் வந்தே குஹமுமாசுதம். நிராகாரம் நிராதாரம் நிர்விகாரம் நிராமயம் நிர்த்வந்தம் ச நிராலம்பம் வந்தே குஹமுமாசுதம்.
இதி ஸ்ரீ குஹ பஞ்சரத்னம். இன்றைய பதிவில் பார்த்த முருகப்பெருமானின் இரண்டு ஸ்தோத்திரங்கள், ஒன்று குமாரஸ்துதி, மற்றொன்று குஹ பஞ்சரத்னம். இந்த இரண்டுமே சிவமகா புராணத்தில் ருத்ர சம்ஹிதையில் துவாதச அத்தியாயம், அதாவது பன்னிரெண்டாவது அத்தியாயத்தில் தாரகன் என்ற அரக்கனை முருகப்பெருமான் வதம் செய்த பிற்பாடு தேவர்கள் அனைவருமே போற்றி இயற்றிய முருகப்பெருமானின் ஸ்தோத்திரங்கள் இவை. எண்ணம் போல் வாழ்க்கை என்று சொல்வார்கள். நமது மனதில் எந்த ஒரு எண்ணம் இருக்கிறதோ அந்த எண்ணமே நமது வாழ்க்கையாக மாறிவிடும். ஆனால் நமது மனதில் கஷ்டங்களோ வேதனைகளோ இருந்தால் நமது வாழ்க்கையும் அதே போலத்தானே இருக்கும். அதனால் இன்று சஷ்டி விரதம் மற்றும் கார்த்திகை விரதம் சேர்ந்து வந்திருக்கக்கூடிய அதி அற்புதமான நாளில் இன்றைய பதிவில் பார்த்த முருகப்பெருமானின் ஸ்தோத்திரங்களை ஒரு முறை பக்தியோடு காது கொடுத்து கேளுங்கள். தீராத மன கஷ்டங்களும் மனவேதனைகளும் மனபாரமும் மன உளைச்சலும் குறைந்து மனம் பூ போல லேசாகிவிடும். இன்று அனைவரும் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய இந்த முருகப்பெருமானின் பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்கும் பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரிஹி ஓம். மகா பெரியவா போற்றி.